Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்கு வந்து VAO assistant notification புதுசாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி, இதுவரையிலும் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதற்கொண்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இது எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? மற்ற டிஸ்ட்ரிக்ஸும் வந்து இதே மாதிரி தான், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த தாலுக்காவில் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும், கரெக்டாக? அதே மாதிரி திருவண்ணல் திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி வட்டத்திலிருந்து இந்த notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஸ்டார்டிங் டேட்டு எண்ட் டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒன் மந்த் வந்து டைம் இருக்குது, யாரும் அர்ஜென்ட் பட வேணாம். ஓகேவா? கிராம உதவியாளர் போஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி பதினோராயிரத்தி நூறுரூபா பேசிக் சேலரி கிடைக்கும். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டின் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட கிடைக்கும், சரிங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் திருநெல்வேலி தாலுக்கா அது வந்து கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறம் ஆறு வேக்கன்சிஸ் வந்து அதில் வந்து இருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எந்தெந்த கிராமத்துலலாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துட்டாங்க. ஆறு வேக்கன்சி இல்லையா, ஆறு கிராமம் கொடுத்துட்டாங்க. அதில் எந்த கிராமத்தை சேர்ந்த எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தமிழ் மீடியம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வச்சுன்னு இருந்தீங்கன்னா தாராளமாக இதற்கு முன்னுரிமையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆன்லைனில் வாங்குறது வச்சுன்னு இருக்கணும், சரிங்களா? யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு இருக்குது, நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இதிலே வந்து கொடுத்துருக்காங்க, பிசி அப்ளை பண்ணணுமா, எம்பிசி அப்ளை பண்ணணுமா, அதுக்கப்புறம் உமன்ஸ் அப்ளை பண்ணணுமா என்னன்ட்டு தெளிவாக வந்து படித்து பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாலுக்கால இவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னா அந்த தாலுக்காவில் இருக்கிறவங்க இந்த எந்த வேக்கண்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? அந்த கிராமத்தை தான் சேர்ந்தவங்க வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. இதற்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டெ டென்த்து பாஸ் ஆகியிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ச அதுக்கான ஒரு மதிப்பெண் சான்றிதழ் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மார்க் ஷீட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எழுத படிக்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும், அந்த தாலுக்காவை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாருங்கள், இருபத்தி ஒரு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரலுமும், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா பத்து வருஷம் வந்து கொடுப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குமே எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா?
அதே மாதிரி தான் ஓகேவா. இதற்கான அப்ளிகேஷன் formfillup பண்ணி நீங்கள் இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ் அந்தந்த வட்டத்தோட தா ஆஃபீஸுக்கு வந்து அனுப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்தந்த வட்டாட்சியருக்கு அனுப்பணும். சரிங்களா? அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜென்ரலாகவும் நம்மளுக்கு தெரியும் அந்தந்த தாலுக்காவில் எங்கே ஆஃபீஸ் இருக்குது, அதனோட அட்ரஸ் நெட்டில் போட்டாலும் வந்து வரும். சரிங்களா? இதுதான் சிம்பிளாக தான் notification வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற டிஸ்ட்ரிக்டோட இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் சரி ஒரு சில டீட்டெயில்ஸுமே வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. நான் இது செப்பரேட்டாகவும் வீடியோ போடுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வரலாம் ரெண்டு விதமான ஒரு விஏஓ அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுமே நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? லிங்கோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பிளேலிஸ்ட்டு விஏஓ அசிஸ்டன்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து முக்கியமாக வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதற்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும்னா முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து தேவை. ஃபோட்டோ வச்சு இருக்கணும். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். எல்லாருக்கும் அப்ளை பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். அதே மாதிரி நேட்டிவிட்டியுமே வந்து கேட்குறாங்க, அதுவுமே வந்து வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? அது வந்து மெயினு. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் டெஸ்டியூட் விடோ அந்த மாதிரி மாற்றுத்திறன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் நம்ம வந்து பண்ணித்தரோம். சரிங்களா? ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸுமே வந்து கேட்குறாங்க இதில். சரிங்களா? நான் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் நீங்கள் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லாமே வந்து நான் செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். சரிங்களா? பேசிக் டீட்டெயில் உங்களோட பேர், அதுக்கப்புறம் ஆதார் நம்பரு, ஃபாதர் அவரோட நேமு, அதுக்கப்புறம் ஏஜு, உங்களோட ஏஜு, அப்புறம் மேலா ஃபீமேலா, நீங்கள் எந்த கிராமத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, எந்த வட்டத்துக்கு, அப்புறம் வந்து அதனோட address, mobile number, education qualification, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு திருநெல்வேலி அப்படின்ட்டு திருநெல்வேலி என்ஐசி அப்படின்ட்டு சர்ச் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட், வெள்ளூர்னா வெள்ளூர் என்ஐசி, சென்னைனா சென்னை என்ஐசி, காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம் என்ஐசி, அந்த மாதிரி வந்து சர்ச் பண்ணிக்கணும். சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனுமே வந்து வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து காமிக்கும் இப்போ என்னென்ன வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள், village assistant போஸ்ட்டு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு, அதுக்கப்புறம் திருநெல்வேலி தாலுக்கா, பாளையங்கோட்டை தாலுக்கா, மன்னூர் தாலுக்கா, சேரன் மகாதேவி தாலுக்கா, அம்பாசமுத்திரம் தாலுக்கா, இந்த மாதிரி இருக்கிற எல்லா தாலுக்காவுக்குமே வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க. நான் திருநெல்வேலி தாலுக்கா தான் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் பாளையங்கோட்டை தாலுக்கா அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. சரிங்களா? இதில் வந்து பாளையங்கோட்டை தாலுக்காவில் பத்து வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? எந்தெந்த கேட்டகிரிக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு, எந்தெந்த கிராமத்துக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுதான் சிம்பிளாகவே நீங்கள் வந்து உங்களோட வேக்கன்சிஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து தெரிஞ்சுக்கிற ஃபார்மேட்டு. எல்லாருமே ஆன்லைனில் அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம்.
ஓகே, இதில் பாருங்கள், கோயம்புத்தூர் இப்போதைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ஒரு வேக்கண்ட் அதில் அவைலபிளாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு வேக்கண்ட்டு, வெள்ளூர் மாவட்டத்தில் முப்பது வேக்கன்சி, தென்காசியில் இருபத்தி நாலு வேக்கன்சி, கிருஷ்ணகிரி முப்பத்தி மூணு வேக்கன்சி, மயிலாடுதுறை பதிமூணு வேக்கன்சி. இதெல்லாம் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணுது மயிலாடுதுறையெல்லாம். திருந திருவண்ணாமலை வந்து நூற்றி மூணு வேக்கன்சி, திருப்பூரில் தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி, பெரம்பலூரில் இருபத்தி ஒரு வேக்கன்சி, தூத்துக்குடியில் எழுபத்தி ஏழு வேக்கன்சி, காஞ்சிபுரத்தில் நூற்றி ஒன்பது வேக்கண்ட்டு, சேலமில் நூற்றி அஞ்சு, ராணிப்பேட்டையில் நாற்பத்தி மூணு, செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, ஈரோட்டில் பாருங்கள் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி நாலு. இது வரலும் ஒரு பதினஞ்சு மாவட்டம் வந்து இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க vao assistant. உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வந்த உடனே வாட்ஸ்அப் குரூப்லலாம் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் உடனே வந்து நோட்டிஃபிகேஷனும் செக் பண்ணி பார்க்கலாம். யாருமே வந்து அவசரப்படாதீங்க, ஒரு மாதம் நல்லா டைம் இருக்குது. அதுக்குள்ளே டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ப்ரியாரிட்டி பிஎஸ்டிஎம்மு, டெஸ்டிடியூட் ஏதாச்சும் இருந்தால் அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கின்னு அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? நான் எல்லாருக்குமே அதுதான் வந்து சொல்லுவேன். ஏன்னா டைம் இருக்குது, முன்னாடியே அப்ளை பண்ணாலும் ஒன்றும் வந்து இது கிடையாது இதிலலாம், சரிங்களா? அதனால் வந்து லாஸ்ட் டேட் கொடுக்குறதும் அதே தான், ஃபஸ்ட் நாள் கொடுக்குறதும் ஒன்று தான், சரிங்களா? அதனால் வந்து ப்ராப்பராக எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? நான் எல்லாமே செப்பரேட் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம யூடியூப்பில் சேனலில் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இது நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். vao assistant இது வந்து ரெண்டாவது ஃபார்மேட்டு எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத நானே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரீ ரீசெண்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே வந்து தெரியும், சரிங்களா? இந்த vao assistant பதினாலு மாவட்டம் வந்தப்போ அது ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த vao assistant application form இது ஒரு ஃபார்மேட்டு, சரிங்களா? ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்குது இல்லையா? இப்போ திருநெல்வேலி புதுசாக பண்ணியிருக்காங்கல்ல, அதுவுமே வந்து நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இந்த மாதிரி வந்து ரீசெண்டாக எல்லாத்துமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரோம். சிலபஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுதான் இது ரிஜெக்ட் ஆகாமல் அப்ளை பண்ணுறது ரிஜெக்ட் ஆகாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.